எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போது, யார் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்லாம குறிப்பா குரு பகவான் ராசிக்குள்ள உச்சம் பெற போகிறாருங்க. ராசிக்கு பாக்கியத்துல சனி பகவானுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. ஏன்னா கர்ம காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட கர்ம வினையை கொடுப்பார் அப்படின்றதையும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பூச நட்சத்திரம் கடகத்துடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்ப கடகம் பூசத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல மாற்றிய முதல் பகுதியில பாத்தீங்கன்னா சனிக்கு சூரியனுடைய தொடர்புகள் அப்படின்றது கிடைக்கும். அப்ப ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்து சனியினுடைய பார்வையை வாங்குறது அந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். மழை விட்டாலும் தூவானம் விடாத மாதிரி அஷ்டம சனி முடிந்த பிறகும் உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், ரெண்டுல கேது, ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைந்து சனியினுடைய பார்வையை வாங்குறாங்க. சனி சூரியனுடைய தொடர்புகள் ஒரு சுபகிரக பார்வை சுபகிரக சேர்க்கை இல்லாம இருக்கும்போது அது பிரச்சனையை தான் கொடுக்கும். அப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிரச்சனையை கொடுக்கும், குடும்பத்திலையும் பிரச்சனையை கொடுக்கும். இப்ப என்ன மாதிரியான பிரச்சனையை கொடுக்கும்? கருத்து வேறுபாடுகள், சண்டை, எதற்கெடுத்தாலும் ஒரு வாய், அதாவது அந்த வார்த்தை சண்டை, வாய் சண்டைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது நிறைய குடும்பத்துல இருக்கும். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசாம கடந்து வந்துடுறதே சிறப்பா இருக்கும். ஏன்னே தெரியாது, எதுக்குன்னே தெரியாது, கோவம் வரும். சின்ன சின்ன விஷயத்தோட டென்ஷன் ஆவீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சரிங்களா? கோவத்தை குறைச்சிக்குங்க, நிதானமா இருங்க. சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்க முடியும். எதுவுமே உங்க கையை மீறி போகாதுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல கூடிய குரு பகவான் ராசிக்குள்ள வரப்போறார் இந்த மாசிய இரண்டாவது பகுதியில. அப்ப குரு வந்து ராசிக்குள்ள வந்து உச்சம் பெறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்ங்க. சரிங்களா? பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது இதனால் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பொருளாதார சிக்கல்களை சரி செய்து கொடுப்பார். குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கான சில வாய்ப்புகள், சில உதவிகள் தற்போது கிடைக்கும்.
கடனே வாங்காத நிறைய கடகராசிக்காரங்க கூட இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி இருப்பீங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதுல இருந்து வெளியே வரத்துக்கான சில வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அறிவாற்றலை உண்டு பண்ணி கொடுப்பார். நல்ல புத்தி கூர்மை வெளிப்படும். எந்த ஒரு சூழ்நிலையும் அவசரப்படாம நிதானமா செயல்படுவீங்க, யோசிச்சு செயல்படுவீங்க, பதட்டப்படாம கொஞ்சம் செயல்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுப்பார் குரு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, வாழ்க்கை துணையார் சார்ந்த வழியில என்னதான் குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியன் இந்த மாதத்துக்கு இரண்டாவது பகுதியில பலம் இழந்து போனாலும் கூட ஏழாம் அதிபதி பலமா இருக்கிறதுனால கணவன் அல்லது மனைவி மூலமாக உங்களுக்கு ஒரு சில உதவிகள், ஒரு சில சப்போர்ட், மாரல் சப்போர்ட்டாச்சும் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு பக்கபலமா இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, சுக்கிரனும் நீசம் பெயர். லாபாதிபதி ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைகிறாருங்க. ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனும் ராசிக்கு நான்காம் இடத்துல நீசம் பெறுகிறார். அப்போ 2 11ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரியனும் சரி சுக்கிரனும் சரி இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில பலம் இழக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் இருக்குங்க. ஆயினும் பார்த்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் சமாளிப்பீங்க. அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நான் நிம்மதியா இருந்தா போதுமே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நிறைய பேர் வந்துட்டு இருப்பீங்க. சரிங்களா? அந்த நிம்மதின்றது கண்டிப்பா கிடைக்கும். கையில காசு பணம் இருந்தாலும் இல்லைனாலும் ஓரளவுக்கு நிம்மதியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த மாற்றி அதாவது அக்டோபர் மாதம் 24ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், பணத்தட்டுப்பாடுகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாக்குங்க. ஆயினும் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓரளவுக்கு நிம்மதியாகவும் இருப்பீங்க. சரிங்களா? நிறைய காசு இருந்தா கூட நிம்மதி இருக்காதுங்க. ஆனா காசு இல்லாமையும் நீங்க நிம்மதியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காரணம் குரு வந்து ராசிக்குள்ள பாக்கியாதிபதி வரதுனால கண்டிப்பாக தேவைப்படும் போது தேவைப்படும் நேரத்துல உங்களுக்கு உதவியானது கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவான் பாக்கியத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணையார் மூலமாக உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. தூர இடங்கள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள், காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். மார்ச் இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு புதன் செவ்வாயினுடைய பெயர்ச்சியானது ஒரு சிறப்பான ஒரு பக்கபலமா இருக்குங்க. ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். திருமணமான பெண்களுக்கு இன்னும் யாருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கும். இந்த காலகட்டங்கள் அந்த புத்திரபாப்தி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல திருமணம் சார்ந்த முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே செட் ஆகல அப்படின்றவங்களுக்கு இப்ப டக்குன்னு வரன் அமைஞ்சு முடியும். ஓரளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. மனசுக்கு பிடித்த நபரை கரம் பிடிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனம் நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? ஆசைகள் சற்று மிகுதியாக இருக்கும். ஆசைகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. போதும் என்ற எண்ணத்தை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.